Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து அதிகமாக செலவிடுற நேரம்னு பார்த்திங்கன்னா கிச்சனில் தான். நம்ம அப்படி செலவிட்டுமே சில பொருட்கள் வந்து பாதுகாப்பாக வைக்காம விட்டுட்டோம்னா நிறைய வந்து நம்மளுக்கு பொருளாதார இழப்புகள் ஏற்படும். நிறைய பொருட்கள் வந்து வேஸ்ட்டும் ஆகும். காலையில் பார்த்திங்கன்னா டென்ஷனாகவே, அதுவும் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப டென்ஷனாக இருக்கும். எந்த பொருள் எடுத்து வச்சு எந்த பொருளை சேஃப்டி பண்ணுறங்கிற டென்ஷன் வந்து இருக்கும். அதுவும் காலையில் பார்த்திங்கன்னா டென்ஷன் தான் ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கிட்ஸுக்கு வந்து சமைக்கணும், வேலைக்கு போகிறவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டணும், இந்த வேலைகளே வந்து சரியாக இருக்குது. நம்மளுக்கு யோசிக்கிற கூட டைம் இருக்காது. நம்ம டைம் கிடைக்கும் போது இது போல் செஞ்சு வச்சுக்கலாம் வாங்க. என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. தினமும் பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம டீ காஃபி போடுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா திரும்பி டீ தூள் எடுக்கிறதுக்குள்ளேயே பால் வந்து நல்லா பொங்கி வலிஞ்சு அடுப்பெல்லாம் சிந்திரும். நம்ம அவசர அவசரமாக டவல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, இது போல் இரும்பு வடிகட்டி இருந்துச்சுன்னா இது போல் வந்து நம்ம கடாயில் வச்சு விட்டுட்டோம்னா பால் எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு பொங்கி வழியாதுங்க. செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது போல் வந்து நம்ம வெள்ளை ரவை வந்து இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே இருக்கும். இது வந்து சீக்கிரமாக செல்லு வண்டு பூச்சியெல்லாம் அரிச்சிரும். இது அரிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு பாருங்கள். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயில் வச்சு இந்த ரவையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் நம்ம வறுத்து விட்டால் போதும். நல்லா வறுத்து விட்டுட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வெள்ளை ரவை, சம்பா ரவை எந்த பொருட்களாக இருந்தாலும் நம்மளுக்கு செல்லு வண்டு பூச்சி எதுவுமே வராது. நம்ம டக்குன்னு சமைக்கும் போது ஈஸியாக எடுத்து சமைச்சிடலாம். நம்ம அதில் பூச்சி இருக்கான்னு செக் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம இட்லி சுடும்போது பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி கம்மியாகிறதே நம்மளுக்கு தெரியாது. நம்ம இட்லி எடுத்துகிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம ஊற்றி வச்சுருவோம். தண்ணியெல்லாம் சுண்டி இட்லி பாத்திரத்துலேருந்து புகை வந்த பிறகு தான் நம்ம போய் எடுத்து பார்ப்போம், ஐயோ தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு அருமையான ஐடியா பார்க்கலாம் வாங்க. இது போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு காயின்ஸு ஏதாவது ஒரு காயின்ஸ் 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாய் காயின்ஸ் எதாக இருந்தாலும் சரி அதை உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தண்ணி கம்மியாகும் போது பார்த்திங்கன்னா இந்த காயின்ஸ் வந்து சத்தம் எழுப்ப ஆரம்பிக்கும். அப்படி எழுப்பும் போது நம்மளுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கம்மியாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம் வாங்க. இப்போ இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான், இருந்தாலும் வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிப்ஸ் போடுறோம். இப்போ டஸ்ட்பினில் வந்து நம்ம குப்பைகளை அப்படியே சேர்த்துட்டோம்னா நம்ம எடுத்து போட்டுட்டு மறுபடியும் டஸ்ட்பின் வாஷ் பண்ண வேண்டியிருக்கும். இது போல் கவர் இருந்துச்சுன்னா நான் வீடியோவில் கட்டிக்கிற மாதிரி போட்டுட்டு சுற்றிலே கவர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வேஸ்ட் அத்தனையுமே வந்து கவர்லேயே ஸ்டோரேஜ் ஆயிரும். அப்படியே நம்ம கவரோட எடுத்து வேஸ்ட்டை அப்புறப்படுத்திடலாம். டஸ்ட்பின்னும் வந்து சுத்தமாக நீட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு பாதி தேங்காய் மூடி அப்படியே இருக்கும். இது 2-3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா லைட்டாக வாடின மாதிரி இருக்கும். இது வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து தேங்காயில் ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாம். வாசனை இல்லாத ஆயிலாக இருக்கணும்.
இது போல் அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே, கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் வரைக்குமே தேங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம் வாங்க. நம்ம பச்சை மிளகாய் வந்து வாங்கிட்டு வர்றோம். அது வந்து சீக்கிரமாக பழுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு பார்க்கலாம் வாங்க. இது போல் பச்சை மிளகாயோட காம்புகளை நீக்கிட்டு நம்ம ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்து இது போல் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம காம்பு நீக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை இதில் சேர்த்துருவோம். மிளகாயை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிளகாய்க்கு மேலேயும் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம மூடிடலாம். மூடி வச்சு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10 நாள் வரைக்குமே இந்த பச்சை மிளகாய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே பழுக்காமல் இருக்கும். நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுத்துகிட்டு சமைச்சிட்டு மறுபடியும் அது போலயே நம்ம சேர்த்து விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் சொன்ன அனைத்து டிப்ஸுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாமே வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வருவோம். வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா இது போல் ஒரு துணியை விரித்து நல்லா வந்து நம்ம இது பரப்பி விட்டுறலாம். ஒரு 4 மணி நேரம் அதில் இருக்கிற சூடு வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு இது போல் ஒரு ஜல்லி வச்சு நம்ம ஜலிச்சுக்கலாங்க. ஜல்லி வச்சு இப்போ நீங்கள் சலிச்சு வந்து ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, பூரி எது செஞ்சாலும் சரி அப்பப்போ எடுத்து சலிக்க வேண்டியதில்லை. கவுண்டர் டாப் மேலே வச்சு சலிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சிந்திரும். அதை நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். அது ஒர்க் போயிட்டு வர லேடிஸ்க்கெல்லாம் சுத்தமாகவே வந்து டைம் இருக்காது. நம்ம டைம் கிடைக்கும்போது இது மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் சலிச்சுட்டு 2 ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஈஸியாக வந்து இதில் ஒரு கப்போ டம்ளரோ போட்டுட்டிங்கன்னா அளவாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூச்சி, வண்டு, புழு எது வராமல் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.